பிலால் என்று அழைத்தார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிலாலை இங்கே வாருங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஒட்டகத்தை நான் எட்நூறு திருகத்திற்கு வாங்கிக் கொள்கிறேன், எட்நூறு திருகத்திற்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று நான் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன். இந்த எட்நூறு திருகத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்நூறு திருகங்களை கொடுத்து விட்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிலால் திரும்பி வந்த உடனே சொன்னாங்க, அவர் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஒட்டகத்தையும் கொண்டு போய் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகம் உங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்கன்னு கொடுத்துருங்க. அவர் ஒட்டகம் இல்லாம வீட்டுக்கு போனார்னா வீட்டுக்காரமா சும்மா இருக்காது, ஒட்டகத்தை வித்துட்டு தானே காசு எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேட்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு இடத்துல சொல்லி அனுப்புறாங்க, இந்த ஒட்டகத்தையும் கொண்டு போய் அவருக்கு என்ன செய், அன்பளிப்பாக கொடுத்துரு, என்னுடைய ச- தரப்பிலே நாயகம் அன்பளிப்பாக கொடுத்தார்கள் என்று கொடுத்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்பினார்கள் என்பதாக வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நாடி விட்டால் கருணை உள்ளவன் அல்லாஹ். உபகாரம் செய்தார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களால் முடியாது, முடியாமல் இருந்தாலும் தன் சகோதரர்களுக்கு உபகாரங்கள் செய்தார்கள். அந்த எட்நூறு திருகங்களை கொண்டு கடனை அடைத்தார். ஒட்டகத்தை கொண்டு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மீண்டும் அவருடைய வாழ்க்கையை ஆரம்பித்தார் என்பதாக வரலாறுகள் சொல்லும்.